ஆர்த்தி அவர்களை விவாகரத்து செய்ய போறதா சொல்லிட்டாரு இதை தொடர்ந்து நடிகர் ரவிமோகன் அவர்கள் கடந்த ஒரு சில மாசத்துக்கு முன்னாடிதான் ரொம்பவே பிரம்மாண்டமா ரவி மோகன் ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒரு புது சினிமா கம்பெனிய ஸ்டார்ட் பண்ணிருக்காரு அதுல ஒரு பார்ட்னரா பாடகி கெனிஷா அவர்கள் இருந்துட்டு வராங்க அது மட்டும் இல்லாம எப்ப ரவி மோகன் அவர்கள் தன்னோட மனைவியான ஆர்த்தியை விவாகரத்து செய்ய போறதா சொன்னாரோ அதுல இருந்தே கெனிஷா கூட தான் அதிகமா இருப்பாரு குறிப்பா எல்லா பங்கும் கெனிஷா கூட தான் ஒன்றா போவாரு வருவாரு இதெல்லாம் பாத்துட்டு பல ரசிகர்கள் நீங்க லவ் பண்றீங்களா திருமணம் பண்ணிக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இது ஒரு பக்கம் இருக்க இன்னொரு பக்கம் கெனிஷா திடீர்னு பிரெக்னன்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வருது இதுக்கான காரணம் ரீசெண்டா கெனிஷா அவர்கள் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில அம்மாவை பத்தி ரொம்பவே பெருமையாவும் பாசமாவும் சில விஷயங்களை சொல்லி கூடிய சீக்கிரமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போறதா சொல்லி போட்டிருக்காங்க அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் அப்ப நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்களா அப்படின்னு பல கேள்விகளை இப்ப அவங்க கிட்டயே கேட்டுட்டு வராங்க இந்த நிலையில இப்ப இத பத்தி கெனிஷா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா என்கிட்ட

மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க